மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தமிழ், தமிழர் நலன், பெண் விடுதலை, தீண்டாமை போன்றவற்றிற்கு எதிராக ஒரு நூற்றாண்டிற்கு முன்னரே தன் கவிதையால் குரல் கொடுத்தவர். ஒரு கவிஞனாக மட்டுமில்லாமல் ஒரு சிறந்த எழுத்தாளராகவும் நல்ல பத்திரிகை ஆசிரியராகவும் இருந்தவர். தன் எழுத்துக்கள் மூலம் மக்களின் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டிய மகாகவி பாரதியார் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் 1882ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயாபுரத்தில் மகனாக பிறந்தார். அவருக்கு தம் பெற்றோரிட்ட பெயர் சுப்பிரமணி. 5 வயதிலேயே தன் தாயை இழந்த பாரதியார் 7 வயது முதலே கவிதைகள் எழுதத் தொடங்கினார். இவருக்கு 11 வயது இருக்கும்போது இவரது கவி பாடும் ஆற்றலையும் புலமையையும் பாராட்டி இவருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கினார்கள் எட்டயபுரம் மன்னர். அன்றிலிருந்து இவர் பெயர் சுப்பிரமணிய பாரதியார் என்று அழைக்கப்பட்டார். திருநெல்வேலியில் உள்ள இந்து கல்லூரியில் 9ஆம் வகுப்பு வரை படித்த பாரதியார் அப்போதே தமிழ் அறிஞர்களுடன் சொற்போரில் ஈடுபட்டார். அன்றைய திருநெல்வேலி சீமையில் வசித்த பலர் இவரின் புலமையை கண்டு வியந்தனர். 1897ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி 14 வயது மட்டுமே நிறைவடைந்த அவருக்கு 7 வயது சிறுமியான செல்லம்மாளோடு திருமணம் நடந்தேறியது. இது போன்ற தவறுகள் இனி நடக்கவே கூடாது என்று அவர் பின்னாளில் தன் கவிதைகள் மூலம் சிறுவயது திருமணத்திற்கு எதிராக குரல் கொடுத்தார். 16 வயதில் தன் தந்தையையும் இழந்த பாரதியார் அதன் பிறகு வறுமையில் வாடி தவித்தார். பிறகு காசிக்கு சென்று அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருதம், இந்தி, ஆங்கிலம், வங்காளம் போன்ற பிற மொழிகளையும் கற்றுத் தேர்ந்தார். இத்தனை மொழிகளில் புலமை பெற்றதால் தான் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியைப் போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தெளிவாகச் சொன்னார் மகாகவி பாரதியார். 4 ஆண்டுகள் காசியில் இருந்துவிட்டு தமிழகம் திரும்பினார் பாரதியார். பிறகு எட்டயபுர மன்னரின் அழைப்பை ஏற்று அரசவை கவிஞராக பணியாற்றினார். அழகிய தமிழ் கவிதைகள் பலவற்றுக்கு சொந்தக்காரரான பாரதியாரின் எழுத்துக்கள் முதல் முதலில் 1903ஆம் ஆண்டு அச்சில் வந்தது. அதன் பிறகு மதுரை சேதுபதி பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். பிறகு சுதேசிய மித்திரன் பத்திரிகையின் துணை ஆசிரியராகவும் பணியாற்றினார். ஒருமுறை கல்கத்தாவில் தாதாபாய் நௌரோஜி தலைமையில் நடைபெற்ற மகாசபை கூட்டத்திலும் கலந்து கொண்டார். அப்போது சுவாமி விவேகானந்தரின் சிஷ்யர் நிவேதிகா தேவியை சந்திக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அவரிடம் ஆசி பெற்ற பாரதியார் அவரை தம் குருவாக ஏற்றுக்கொண்டார். இதன் பிறகு இந்திய விடுதலை போராட்டத்தில் பாரதியார் தீவிரமாக ஈடுபட துவங்கினார்.
சுதந்திர போராட்டத்தில் பாரதியாரின் பாடல்கள் காட்டு தீயாய் பரவி தமிழர்களை வீறு கொள்ளச் செய்தது. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்று தனது கவிதை மூலம் நெருப்பு கனலாய் கொந்தளித்தார் மகாகவி பாரதியார். பாரதியாரின் சுதந்திர எழுச்சிமிக்க பாடல்கள் சுதந்திர போராட்டத்திற்கு கை கொடுத்து வழி நடத்தியது. இதனால் இந்தியா பத்திரிகை மீது பிரிட்டிஷ் அரசின் பார்வை விழுந்தது. மேலும் பாரதியாருக்கு கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. பிரிட்டிஷ் அரசு நாடு முழுவதும் பாரதியாரை தேடியது காவல்துறை. இதனால் பாரதியார் சிறிது காலம் பாண்டிச்சேரியில் தலைமறைவாக வாழ்ந்தார். 1908ஆம் ஆண்டு முதல் இந்திய பத்திரிகை புதுவையில் இருந்து வெளிவர துவங்கியது. தன் பேனா எழுத்துக்கள் மூலம் பெரும் புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருந்தார் பாரதியார். இதனை கவனித்த பிரிட்டிஷ் அரசு அந்த பத்திரிகைக்கு தடை விதித்தது. இதனால் பாரதியார் நடத்திய இந்தியா பத்திரிகையும் பாதியில் நின்றது. பத்திரிகை முடங்கியதே தவிர பாரதியாரின் புலமை முடங்கவில்லை. அந்த காலகட்டத்தில் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலியின் சபதம் போன்ற கவிதைகள் பலவற்றை இயற்றினார் பாரதியார். 1912ஆம் ஆண்டு பகவத்கீதையை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து வெளியிட்டார் பாரதியார். 1918ஆம் ஆண்டு பாண்டிச்சேரியில் இருந்து வெளியேறி பிரிட்டிஷ் எல்லையில் காலடி எடுத்து வைத்தவுடன் கைது செய்யப்பட்டார் பாரதியார். 34 நாட்கள் சிறையில் வைக்கப்பட்டு பிறகு விடுதலை செய்யப்பட்டார். விடுதலையானதும் தம் மனைவியின் ஊரான கடையம் என்னும் ஊரில் குடியேறி 2 ஆண்டுகள் அந்த ஊரிலேயே இருந்தார். அந்த காலகட்டத்தில் பாரதியாரை வறுமை மீண்டும் சூழ்ந்து கொண்டது. தம் நிலையை விளக்கி கவிதை ஒன்று எட்டயபுர மன்னருக்கு அனுப்பினார் பாரதியார். ஆனால் மன்னரிடமிருந்து எதிர்பார்த்த உதவி கிடைக்கவில்லை. உலகில் எல்லா உயிரினங்களும் பசியில்லாமல் வாழ வேண்டும் என்ற எண்ணம் பாரதியாரிடம் அந்த வறுமை காலத்தில் மேலோங்கி இருந்தது. வீட்டில் தன் மனைவி சமைக்க வைத்திருக்கும் சிறிதளவு அரிசியை கூட காக்கைக்கும் குருவிக்கும் கொடுத்துவிட்டு தான் பசியோடு இருப்பார் பாரதியார். இத்தகைய உணர்வுள்ள ஒருவரால் தான் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாட முடிந்தது. வறுமையில் கூட தன்மானத்தோடு தான் வாழ்ந்தார் அந்த புரட்சி தமிழர். ஒருமுறை பணக்காரர் ஒருவர் தட்டில் பணத்தையும் உடையையும் வைத்து பாரதியாரிடம் கொடுத்தார். ஆனால் பாரதியோ தட்டை உம்மிடமே வைத்துக்கொள் என்று கூறி தமது கைகளால் அந்த தட்டில் இருந்ததை எடுத்துக்கொண்டார். தன்னுடைய கை எதற்காகவும் தாழ்ந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாயிருந்துள்ளார் பாரதியார்.
வறுமையில் சில காலம் வாழ்ந்த பாரதியார் 1919ஆம் ஆண்டு மீண்டும் சென்னைக்கு வந்தார். அப்போது ராஜாஜியின் வீட்டிற்கு ஒரு முறை சென்றபோது அங்கு மகாத்மா காந்தியை சந்தித்தார். 1921ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தான் வழக்கமாக செல்லும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலுக்கு சென்றார் பாரதியார். அங்கு யாரும் எதிர்பாராத விதமாக அந்த கோவில் யானை அவரை தூக்கி எறிந்தது. அதனால் தலையிலும் கையிலும் அவருக்கு காயங்கள் ஏற்பட்டது. சில நாட்களுக்கு பிறகு அவர் யானை தாக்கிய காயத்திலிருந்து மீண்ட போதும் வயிற்று கடுப்பு நோயால் பாதிக்கப்பட்டார். மருந்துகளை சாப்பிட மறுத்த அவர் தனது 39வது வயதில் 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி இவ்வுலக வாழ்வை நீத்தார். இளம் வயதில் இத்தகைய பெரும் கவி இறந்தது ஒரு சோகம் என்றால், பாரதியாரின் இறுதி ஊர்வலத்தில் 20க்கும் குறைவானவர்களே கலந்து கொண்டனர். கவி பேரரசு வைரமுத்து பாரதியாரின் இறுதி ஊர்வலத்தை பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். மகா கவிஞனுக்கு மக்கள் கொடுத்த மரியாதை பார்த்தீரோ? அவர் உடம்பில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கையில் கூட ஆட்கள் இல்லையே என்று குறிப்பிட்டுள்ளார். அந்த காலத்தில் பாரதியாரை பெரிதாக யாரும் கண்டுகொள்ளவில்லை. அவரை மக்கள் மதிக்கவும் இல்லை. காரணம், அவர் உண்மையை மக்களுக்கு கூறுவார். அவர் கூறும் உண்மைகளை மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இன்று இந்த உலகமே அவரை போற்றுகிறது. தான் இறந்தாலும் தன் கனவுகள் அனைத்தையும் நம்மிடமே விட்டு சென்றார் பாரதியார். அவர் விரும்பியது போல் இந்தியாவிற்கு ஆகஸ்ட் 1947 சுதந்திரம் பெற்றது. பாரதியார் பிறந்த ஊரான எட்டயபுரத்தில் அவருக்கு மணிமண்டபமும் திருவுருவச் சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. எட்டயபுரத்திலும் சென்னை திருவல்லிக்கேணியிலும் பாரதியார் வாழ்ந்த வீட்டினை பாரதியார் நினைவு இல்லமாக மாற்றி அதை இன்று வரை தமிழ்நாடு அரசு பராமரித்து வருகிறது. அதோடு அங்கு பொதுமக்களும் சென்று பார்வையிடும் வகையில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. பாரதியார் இல்லை என்றாலும் அவரின் கவிதை வரிகள் இந்த உலகம் உள்ளவரை நம்முடன் கலந்தே இருக்கும். அவரின் கவிதைகள் மூலம் அவர் வாழ்ந்து கொண்டே இன்றும் இருக்கிறார்.